கண்ணே தாளிக்கலாம் இந்த இத காத்து நான் சொல்லிவிடணும் நேரா கத்துறேன் என்னோட மொத்தமா அதான்டா பாப்பா மேரியு போயினது மேரியு மேரியு தேச்சு தேச்சு சின்னங்க கீழ வந்து

அப்புறம் <laughs> வாங்க <laughs> <laughs> அதை மாத்தலாம்ங்க மாத்தலாம்ங்க அது ஓகே மாத்திட்டு என்ன இருக்கு வேற என்னங்க சேர் பண்ணுங்க இந்த என்னது <speaking in foreign language>

ಮನಿ ಆಯಾ

உப்பு அப்படியே நம்ம தலக்கு எப்பவே படுத்துறாங்க இவ என்ன பண்ணுறா இது என்ன அவங்க போறீங்க யார் நானே வரดิ நான் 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 thank